அனைவருக்கும் வணக்கம். தோட்டத்தில் வேலைகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. நானும் எப்போயாவது முடிச்சுட்டு வீடியோலாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா இன்னும் வேலை முடிஞ்ச பாடு இல்லை. அதிசயமாக இன்றைக்கி தான் கிளைமேட் கொஞ்சம் கூலாக இருக்குது. இவ்வளோ நாள் ஃபுல்லாக வெயில் இழுத்து வாங்கிருச்சு. ஸோ செடியெல்லாம் இன்னமும் காஞ்ச மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி தான் கிளைமேட் ஓரளவு செட் ஆகிருக்கு. பட் இருந்தாலும் நம்ம ஒரு வீடியோ போடலாமேன்னு வந்திருக்கேன். இன்றைக்கி வீடியோ இது இந்த ஒரு செடியை பற்றி தாங்க. புளிச்சக்கீரையில் இது ஒரு வெரைட்டி. அது சிகப்பு, முழு சிகப்பு புளிச்சன்னு சொல்லுவாங்க. இது வருட கணக்கில் காய்க்குன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு ட்ராபேக்னால், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பூ வச்சுச்சு, அதுக்கப்புறம் என்ன வைக்கவே இல்லை. இதுக்கு வந்து வயசு 1.5 வயசை தாண்டி இருக்குது. பாருங்கள், நானும் ஸ்டார்டிங்கில் நிறையா வெட்டி விட்டுட்டேன். இருந்தாலும் இந்த துளுத்து துளுத்து வந்துகிட்ருக்கு. இதில் வந்து 2 செடி இருக்குது ஒரே இடத்துல. இது டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. நம்ம நார்மல் புளிச்ச மாதிரி தான் இருக்குது. இதை பச்சையாகவே நம்ம இப்படி வந்து வரப்போ பறித்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இருங்க, நானும் போய் தண்டெல்லாம் காட்டுறேன். இது இன்னமும் நல்லா பெருசாக வளரும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், தண்டு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சரி, இது 3 செடி இருக்குது. அதனால சின்னது ஒன்று இருக்குது. பெருசு வந்து 2. இதை தான் நான் கன்சிடர் பண்ணேன். அது சின்னதை எவ்வளோ பார்க்குறதில்ல. இதுலேயே இப்போ கொடியெல்லாம் நம்ம படர விட்டுக்கலாம். இது டார்க், ரொம்ப டார்க் ரெட் கலரு, சிகப்பு கலரில் இருக்கும். அடர் சிகப்பு, அந்த ஜாம் கலர் செய்வாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி. ஒரு டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். நம்ம பெனிஃபிட் எல்லாமே நம்ம நார்மல் புளிச்ச மாதிரி தான். ஏன்னா அழகுக்கும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும். 2 in 1 பர்பஸ்க்கு. இதோட விதைகள் மட்டும் இப்போதைக்கு நம்மகிட்ட ஸ்டாக் இல்லை, எல்லாம் தீர்ந்துடுச்சு. இந்த வருஷம் மறுபடியும் இது பூ வச்சு காய் வைக்கிறப்ப தான் தெரியும். ஏன்னா இது அதிகமாக விதையை வைக்க மாட்டேங்குது, பூவே வைக்க மாட்டேங்குது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் வச்சதோடு சரி, இப்போ இன்னும் இது வரைக்கும் வச்சதில்லை. சீசன் அப்போ மட்டும் தான் வைக்குமான்னு தெரியல. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க நார்மல் புளிச்ச அந்த பிங்க் கலர் ஃப்ளவர் அங்கே இருக்குது நம்ம Kilangu தோட்டத்தில். அது பார்த்திங்கன்னா ஒரு 12 அடிக்கு மேலே போயிடுச்சு. இன்னமும் பூ வச்சுட்டு தான் இருக்குது. அது இப்போ தான் வச்சது, அது டக்குன்னு பூ வச்சிருச்சு. இருங்க, நான் அது போய் காட்டுறேன். பாருங்க, மயில் மாணிக்கம் சூப்பராக வந்துட்டுருக்கு. செடியே கிட்டத்தட்ட எல்லாம் பூ வச்சு முடிச்சிருச்சு. எல்லாம் விதைக்காக விட்டுருக்கேன். ரெட் கலர் மட்டும் இங்கே, மற்ற கலரில் அந்தாண்ட தனியாக போட்டுட்ருக்கேன்.
எல்லாமே இப்போ தான் க்ளீனிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தெளிவாக பார்க்கலாம். இது வந்து சக்கரவள்ளி கிழங்குக்கான இடம். செடி வச்சாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் அப்படியே துளுத்து வரணும். மழை இல்லாதனால எல்லாம் ட்ரையாக இருக்குது. நேற்று நைட்டு தான் லைட்டாக தூரி இருக்குது. அதனால் கொஞ்சம் செடி ஃப்ரெஷ்ஷாக தெரியும். இது சேனைக்கிழங்குக்கான லைனு. இது சிறுவள்ளி கிழங்குக்கு. இது ரெண்டும் நானே நம்ம வெத்தலைவள்ளி கிழங்குங்க. அங்கே பாருங்க, புளிச்ச செடி எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. இதோட ஹைட்டாகவும் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமாக தூக்கி போட்டிருந்த சிகப்பு வெண்டை எல்லாமே இங்கே ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாம் ஓட்டி விட்டுட்டு கொஞ்சம் மட்டும் விட்ருக்கோம். அங்கே பாருங்க செடிங்க எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு. இப்போ நான் இங்கே நிற்கிறேன். என் மேலேருந்து என் ஹைட்லேருந்து இன்னும் எவ்வளோ ஹைட்டு போகுது பாருங்கள். ஒரு 13-14 அடி இருக்கும். இது பிங்க் ஃப்ளவரு, இதில் பார்த்தாலே தெரியும். இப்போ எல்லாமே பூ வைக்க ஆரம்பிக்குது. என்னென்னா அடியில் கிழங்குக்கு போட்ட உரத்தை எல்லாத்தையும் இது எடுத்துகிட்ருக்கு. எருவு அவ்வளோ கொட்டியிருக்கு கிழங்குக்கு குழி நோண்டி. இது நல்லா இப்போ வளர்ந்துட்டுருக்காங்க. இன்னும் நிறையா வெட்டி விட்டுட்டா மறுபடியும் துளுத்து துளுத்து வந்துட்டுருக்கு. கொத்து நுரப்பைக்குங்க பாருங்கள், அதுக்கு பின்னாடி இருக்குது. நான் காய ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் Aruvadai பண்ணணும். அப்புறம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நாளில் ஒன்றா ஆரம்பிச்சிடலாம். இது வந்து 4 அடி வர நுரப்பிக்கங்காய் வெரைட்டி. இப்போ தான் கொடி படர்ந்துட்டுருக்கு. அந்த கொத்து நுரப்பிக்கங்காய் காய் வச்சு முடிச்சதுக்கப்புறம் இது வர மாதிரி போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் வந்துட்டுருக்கு. பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாளில் காய் வச்சிரும். இந்த தடவை தட்டைப்பயிறு வெரைட்டி தான் நிறையா நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இது ஒரு வெரைட்டி, அது ஒரு வெரைட்டி, அப்படி அந்தாலும் போய்கிட்டே இருக்கும். ஒரு 8-10 வெரைட்டி கிட்ட போய் போட்டிருப்பேன். இன்னும் ஒரு 15 வெரைட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா அந்த புளிச்சக்கீரைக்கு இதுக்கு ஒரே வயசு தான் ஆகுது. கிட்டத்தட்ட 1.75 வயசு ரெண்டுக்குமே. சோளம் தான் முள் கத்திரி. செடியில் முள் பயங்கரமாக இருக்கும். அடியிலையும் இருக்கும், மேலேயும் இருக்கும். கத்திரிக்காயிலையும் முள் இருக்கும். ஆனால் டேஸ்ட் இது நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய். போன வருஷம் போட்டதில் தப்பிச்ச ஒரு 2 வெரைட்டி இதுதான். அவ்வளோ வெயில்லையும் தாங்கி வளர்ந்துச்சுங்க. அவ்வளோதாங்க. Garden சுத்தம் பண்ணிட்டு ஒவ்வொரு வீடியோ தனித்தனியாக பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. இதுதான் பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்குல பர்பிள் வெரைட்டி. இது ஒன்று. இது இல்லாமல் இன்னொரு வெரைட்டி இருக்குது. இதை பற்றிலாம் அப்புறமா பார்க்கலாம்.